ஹியூமிடிட்டி மீட்டர் வந்து கொடுத்துருக்கோம். இதனால வந்து உங்களுக்கு யூசேஜ் கிடையாது. வேணும்னு சொல்றீங்களா? கண்டிப்பாக கொடுக்குறோம். நாங்கள் கொடுக்க மாட்டோம்லாம் சொல்லல. ஆனால் இதை நம்பி உள்ள இருக்கிற ஹேச்சிங்க்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது.
கிடையாது.
நீங்கள் பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக நம்ம இவ்வளோ மாடல் கொடுத்துருக்கோம். சிம்பிளாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், நல்ல பொறிப்பு திறன் இருக்கணும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கணும்.
இதுதான்
இன்குபேட்டரோட குவாலிட்டி தான் ரிசல்ட்ன்றது, சரிங்களா? முட்டையோட குவாலிட்டி நல்லா இருந்தாலுமே இன்குபேட்டரோட குவாலிட்டி சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வராது. கிட்ட வாங்குற ஒவ்வொரு இன்குபேட்டருமே நீட்டாக பண்ணி கொடுப்போம். குவாலிட்டியும் சரி, அதோட ஹேச்சிங் ரிசல்ட்டும் சரி. நான் என்ன வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேனோ அந்த வார்த்தை அந்த இன்குபேட்டரில் நடக்கும் உங்களுக்கு.
இது வந்து
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் துரு பிடிக்காது. உங்களுக்கு வந்து எந்த நாளத்துலுமே வந்து நல்லா உழைக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம், நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஒன் இயர்
இயற்கான கண்ட்ரோலர் வாரண்டி வந்துடும், ரெண்டு வருஷத்துக்கான மோட்டர் வாரண்டி வந்துடும், ப்ளஸ் வந்து ரெண்டு வருஷத்துக்கான கம்பெனி பிளேஸ்டு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். குவாலிட்டி சரி இல்லை, அதை நம்பி நீங்கள் வாங்க வேண்டாம். ஏன்னா நான் என்னோட பர்சனலாக வந்து நிறைய அதனால வந்து எஃபெக்ட் ஆயிரம். வந்து மட்டமான கண்ட்ரோலர் போட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு உங்களுக்கு வராது.
இருக்கேன்.
ஒன் டே ஷடவுனாலுமே உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுக்கான யூஸ் பண்ண முடியும், யூபிஎஸ்லேயே கூட ரன் பண்ண முடியும்.
கம்ப்யூட்டர்
பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு சின்ன ஒரு இடம்னாலுமே உங்களுக்கு வந்து சிலிவ் அடிச்சு உங்களுக்கு எந்த ஒரு லீக்கேஜ் இல்லாமல் உங்களுக்கு வந்து லூஸ் கனெக்ஷன் வரக்கூடாதுன்ற ஒரே கம்மி முட்டை வைக்கக்கூடிய ஒரு இன்குபேட்டர் தான் இது.
காரணத்துக்கு இது
வந்து கஸ்டமர் கேட்ட சில பிரச்சனைகளை சரி பண்ணி பழனி இன்குபேட்டர்ஸ் வந்து உங்கள் முத்துக்குமரன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு manual plus fully automatic incubator நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து லேட்டஸ்ட் மாடல். இதுதான் வந்து இப்போ அப்கிரேட் பண்ணி இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா மாடலுமே வந்து இந்த ஒரு டெமோவில் தான் உங்களுக்கு வரும். இன்றைக்கி பார்க்குற வீடியோஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து மேனுவல் ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் ப்ளஸ் பிளாஸ்டிக்கில் ரெடி பண்ண ஒரு புது மாடல் இன்குபேட்டர். இது ஆல்ரெடி நம்ம நிறைய சேனலில் கொடுத்துருக்கோம், நிறைய மாடல் பண்ணியிருக்கோம். இது வந்து கஸ்டமர் கேட்ட சில பிரச்சனைகளை சரி பண்ணி கொஞ்சம் நல்ல ஹையர் அண்ட் குவாலிட்டியாக கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் மேனுவல் இருந்து பார்க்கலாம். மேனுவல்லே வந்து பார்த்தோன்னா நம்ம கம்மி முட்டை வைக்கக்கூடிய ஒரு இன்குபேட்டர் தான் இது. இது இதோட கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது முட்டை வைக்கக்கூடிய ஒரு மேனுவல் இன்குபேட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வாங்க மாட்டாங்க. எனக்கு வந்து சின்ன லெவலில், என்கிட்ட வந்து ஒரு சின்ன லெவல் தான் கோழி இருக்குது. அவங்களுக்காக கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட் பண்ணதுனால ரெக்வஸ்ட் பண்ணதுனால அவங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்த இன்குபேட்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது அவுட்டர் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து டேப் அடிச்சு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து நீங்கள் எந்த இன்குபேட்டர் எடுத்தாலுமே, எந்த தெர்மோகோல் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாடல் எடுத்தாலுமே கண்ணாடி உங்களுக்கு வந்து விசிபிளாக வந்துடும். நீங்கள் கண்ணாடியில் உள்ள எப்படி இருக்குன்றதை நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் டேப் அடிச்சு கொடுத்துருக்கோம், கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னர் அவுட்டர் எல்லா பக்கமும் அப்படி தான் உங்களுக்கு ஃபுல் டேப் உள்ள வந்துடும். எஸ்டிசி தௌசண்ட் யூஸ் பண்ணக்கூடிய பிராண்டட் கண்ட்ரோலர் தான் கொடுத்துருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் ஜீரோ நைன் கண்ட்ரோலர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதோட குவாலிட்டியும் அதோட லைஃபும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வருது, அது கஸ்டமருக்கு வந்து திருப்தி இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக அதை நிறுத்திட்டோம். என்ன ரீசனா இம்போர்ட் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான மெட்டீரியல் வரும். அந்த மெட்டீரியல் வந்து குவாலிட்டியான மெட்டீரியல் வரலன்ற பட்சத்தில் அது நமக்கு எஃபெக்ட் வரும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த வீடியோஸ் இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடல் கொடுத்துருக்கோம். ஆனால் அன்னைக்கு ரேஞ்சில் கொடுத்த கண்ட்ரோலர் எல்லாமே பர்ஃபெக்டாக செம குவாலிட்டியாக இருந்துச்சு. இன்னைக்கு மார்க்கெட்டில் எங்கே பார்த்தாலுமே அந்த கண்ட்ரோலர் தான் இருக்குது. அதோட குவாலிட்டின்றது ரொம்ப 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 சீப்பாக இருக்குது. ஏன்னா நாங்களும் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தோம். இன்னைக்கு அதோட பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்ற ஒரே காரணத்துக்காக நம்ம ஹையர் அண்ட் மாடல் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு முந்நூறு முட்டை வைக்கக்கூடிய ஃப்ளைவுட் யூஸ் பண்ண சேம் கண்ட்ரோலர் தான் ஒரு ஐம்பது முட்டைக்கான மேனுவல் இன்குபேட்டர்லேயே கொடுத்துருக்கோம். நம்மளுடைய மெயின் ஒயர் வந்து ஹெவியான ஒரு டூ கோர் ஒயர் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பின் சாக்கெட் கொடுத்துருக்கோம். இதுக்கு எல்லாமே நீட்டாக வந்து ஒயரிங் பண்ணி கொடுத்துருக்கோம். பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இடம்னாலுமே உங்களுக்கு வந்து சிலிவ் அடிச்சு உங்களுக்கு எந்த ஒரு லீக்கேஜ் இல்லாமல் உங்களுக்கு வந்து லூஸ் கனெக்ஷன் வரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக பக்காவாக கொடுத்துருக்கோம். ஃபீமேல் பின்னும் கொடுத்துருக்கோம். இதை நம்ம எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணி ரெடியாக அனுப்பிச்சு விட்ருவோம். பார்த்தீங்கன்னா சைடில் பாருங்க, ஒரு வென்டிலேஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஹோல்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து வாங்கி இந்த மாதிரி ஒரு ரவுண்டு கப்பு இதுக்காக கிரில் வச்சு வாங்கி இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு எந்த பக்கம் எடுத்தாலுமே நீட்டாக இருக்கும். ஒர்க்கு ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இதோட ஸ்டார்டிங் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் ஐம்பது எழுபது நூறு மூணுத்துக்கும் ஒரே மாதிரி சேம் மாடல் தான். இது வந்து ஐம்பது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்க்ளூடாக என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டு பல்பு வந்துடும். ப்ளஸ் வந்து நாலு இன்ச்சுக்கான ஒரு ஏசி டிசி ஃபேன் வரும் உங்களுக்கு. ஹை ஸ்பீட் ஃபேனு, இது குவாலிட்டியான ஃபேன். இது யூஸ் பண்ணுற பல்பு கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரிய கம்பெனியோட பல்பு யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிட் கம்பெனி ஹோல்டர் தான் யூஸ் பண்ணுறோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் சர்ஃபேஸாக தான் இருக்கும். ஏன்னா மேனுவலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நீங்கள் பெருசாக மேலன்றது கிடையாது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணியோ சாக்கு போயோ கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து முட்டையை வச்சு நீங்கள் உருட்டிக்க வேண்டியதுதான். அது எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு வந்து யூஸ் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவோம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வைக்கிறதுனா ஒரு நைலானில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் ட்ரே. இது வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். கொஞ்சம் பிளாஸ்டிக் ட்ரே வந்து நைலானில் நார்மல் இல்லாமல் கொஞ்சம் நைலானில் வரக்கூடிய பிளாஸ்டிக் ட்ரே கொடுக்குறோம். தண்ணி வைக்கிறதுக்கான ட்ரே கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து இதுக்கு பவர் சப்ளைக்கான ஒரு ஒரிஜினலுக்கான ஒரிஜினல் அடாப்டர் கொடுத்துரும் உங்களுக்கு. இந்த அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃப்ளக் பண்ண போறீங்க. இது வந்து நம்ம செட் பண்ணிக்கிற டெம்பரேச்சர் வந்தோம்னா லைட் ஆஃப் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக வந்து கட் ஆஃப் ஆகி கட் ஆஃப் ஆகி தான் எரியும். இந்த கண்ட்ரோலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் நம்ம கண்ட்ரோலர் வாரண்டி கொடுத்துருவோம். இந்த கண்ட்ரோலருக்கு மட்டும் இல்லாமல் இந்த இந்த மெட்டீரியல் இருந்து எல்லா ப்ராடக்ட்டுமே இப்போ நம்ம கூட வந்து யூஸ் பண்ணக்கூடிய எல்லா இன்குபேட்டருமே இந்த எஸ்டிசி தௌசண்ட் பிராண்டட் கண்ட்ரோலர் தான் வரும். நம்ம கிட்ட வந்து இந்த மாடல் மட்டும் இல்லாமல் இதை விட ஹையர் அண்ட் மாடல் கண்ட்ரோலர் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கஸ்டமரோட சாய்ஸ் தான். கஸ்டமர் வந்து எப்படி வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் பிரின்சிபல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்ப் இருக்கும். ஃபிஃப்டீன் வாட்ஸ் பல்ப் தான் இருக்கும். ரொம்ப லோவஸ்ட் பவர் கன்சப்ஷன். கம்ப்யூட்டருக்கான யூஸ் பண்ணக்கூடிய யூபிஎஸ்லேயே கூட ரன் பண்ண முடியும். பேக்கப்ன்றது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒன் டே ஷடவுனாலுமே உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் எந்த ப்ராப்ளம் வராது. பாக்ஸ் திறக்காம இருந்தால் போதும். ஒரு நாளைக்கு minimum three or four times three வச்சாலே போதும். Result minimum eighty five percent, maximum ninety eight percent to maximum hundred percent நிறைய கஸ்டமர் கொடுத்துருக்கோம். எக்கோட குவாலிட்டி தரமாக இருக்கின்ற பட்சத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து யூஸ் பண்ணுற காம்பவுண்டை வச்சு தான் உங்களுக்கு வந்து இன்குபேட்டர் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கோ அந்த குவாலிட்டி வச்சு தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும். நீங்கள் எல்லா பொருளும் நல்லா இருக்கணும் அங்கே கண்ட்ரோலர் வந்து மட்டமான கண்ட்ரோலர் போட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு உங்களுக்கு வராது. உங்களோட எதிர்பார்ப்பு அங்கே வேஸ்ட்டாக போயிடும். நாங்கள் நிறைய கண்ட்ரோலர் யூஸ் பண்ணிவிட்டு கடைசியில் எங்களுக்கு செட் ஆகாதனால தான் நம்ம நம்மளை நம்பி வாங்குற ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம், நம்மளை நம்பி ஒரு ப்ராடக்ட் வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம். அவங்க வந்து அதை வேல்யூபிளாக யூஸ் பண்ணோம். இந்த இன்குபேட்டரால் மட்டும்தான் உங்களோட ஃபார்மோட வளர்ச்சின்றது அபரிவிதமாக இருக்கும். வேறு எதாலுமே வந்து ஃபார்ம் டெவலப்மெண்ட்றது கிடையாது. அப்போ மெயின் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு எப்படி இன்ஜின் முக்கியமோ அந்த மாதிரி இன்குபேட்டரை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோலர் முக்கியம். நீங்கள் சின்ன லெவலில் யூஸ் பண்ணக்கூடிய கண்ட்ரோலர் வந்து இப்போ இந்த மார்க்கெட் இந்த நிலவரப்படி குவாலிட்டி சரி இல்லை, அதை நம்பி நீங்கள் வாங்க வேண்டாம். ஏன்னா நான் என்னோட பர்சனலாக வந்து நிறைய அதனால் வந்து எஃபெக்ட் ஆயிருக்கேன். நான் நிறைய கஸ்டமருக்கு இது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் ஹையர் அண்ட் யூஸ் பண்ணக்கூடிய பிராண்டட் கண்ட்ரோலர் கொடுக்குறோம். இதுக்கு மேலேயும் நமக்கு கண்ட்ரோலர் கொடுக்குறோம். இது வந்து எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே ஸ்டே ஸ்டேபிளாக வந்து எந்த மாடல் எடுத்தாலுமே அந்த கண்ட்ரோலர் வந்து எல்லாத்துக்கும் ரெகுலராக வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது முட்டை வைக்கக்கூடிய இன்குபேட்டர் சின்ன லெவலில் இருக்கிறவங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே கமெண்ட் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுரும். ப்ளஸ் வந்து என்னோட வாட்ஸ்அப்பில் போனீங்கன்னா கேட்டாகில் இந்த மாடலோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். நாங்கள் ப்ரைஸ் மறைக்கிறது கிடையாது, ப்ரைஸ் கிளியராக உங்களுக்கு சொல்லிவிடுவோம். நீங்கள் இந்த இந்த இன்குபேட்டர் எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, ஸ்டாக் இருக்குது அப்படின்னா நீங்கள் அன்றைக்கே பேமெண்ட் பண்ணிடலாம். பேமெண்ட் பண்ண உடனே அன்றைக்கே ஷிப்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டாக் இல்லை, சப்போஸ் வெயிட்டிங் பீரியட் வருது அப்படின்னா ஜஸ்ட் வந்து இனிஷியல் அமௌண்ட்டாக தௌசண்ட் மட்டும் பே பண்ண சொல்லுவோம். மேனுவல் இன்குபேட்டர் எந்த இன்குபேட்டர் இருந்தாலும் பேலன்ஸ் வந்து நான் இன்குபேட்டர் அனுப்புறதுக்கு முன்னாடி நம்ம பில் போட்டு பில் அனுப்பிச்சு விடுவோம். ஏன்னா நம்ம வந்து ஜிஎஸ்டி பதிவு பண்ணியிருக்கோம், எம்எஸ்எம்இ பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து எல்லாமே நம்ம பதிவு பண்ணி பண்ணுறதுனால லீகலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெஞ்சு கொரியர், எஸ்டி கொரியர், அது இல்லாமல் எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் ப்ளஸ் கொரியரை பொறுத்த வரைக்கும் கஸ்டமரோட சார்ஜ் தான். அதோட சார்ஜஸ் வந்து தனியாக தான் வரும், உங்களுக்கு இன்க்ளூடாக வராது, செப்பரேட்டாக தான் வரும். டேக்ஸ் பில்லும் நம்மகிட்ட இருக்குது, ப்ளஸ் டேக்ஸ் உங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே சேர்த்து தான் இந்த இன்குபேட்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு வருஷத்துக்கான கண்ட்ரோலர் வாரண்டி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து டூ இயர்ஸ்க்கான சர்வீஸ் ஃப்ரீ நம்ம பண்ணி கொடுத்துருவோம். எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் இன்குபேட்டர் ஷாப்புக்கு அமுச்சு விட்டா போதும், உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி புது இன்குபேட்டர் நம்ம மாற்றி கொடுத்துருவோம். ப்ளஸ் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் பழைய மாடல் வாங்கியிருக்கீங்கனால நம்ம கண்ட்ரோலராக இருந்தாலும் சரி, நம்ம இன்குபேட்டராக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதனா கம்பெனி இருந்தாலும் சரி, அதை சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இல்லை எங்ககிட்ட வந்து இன்குபேட்டர் மட்டும் என்னால் வாங்க முடியாது சார், எனக்கு ஸ்பேர்ஸ் வேணும்னாலுமே நீங்கள் ஒரு சின்ன ஸ்பேர்ஸ்லேருந்து பல்க் குவான்டிட்டினாலுமே நம்ம பல இன்குபேட்டர் செய்கிற கம்பெனிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்குபேட்டர் ஸ்பேர்ஸும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு என்ன தேவைனாலுமே எங்ககிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் மட்டும் கிடையாது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக வந்து மேனுவல் இன்குபேட்டர் பக்கமே நம்ம போகிறது கிடையாது. எங்ககிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் வந்து மேனுவல் இன்குபேட்டர் நீங்கள் பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு கேட்டதுனால அவங்க ரிக்வஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு மூணு மாடல் நம்ம இதை கொடுக்குறோம். இது வந்து ஐம்பது முட்டைக்கான ஒரு மேனுவல் இன்குபேட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர். சேம் கான்செப்ட் தான், எல்லாத்துக்கும் ஒன்று தான். பாக்ஸோட சைஸு, டெப்த்து, அதோட வித்னஸ் எல்லாமே வேற வேறமா இருக்கும். சேம் கண்ட்ரோலர் தான், எல்லாமே சேம் அதே தான். குவான்டிட்டி மட்டும் உங்களுக்கு அதிகமாக வரும். இது வந்து எழுபது முட்டைக்கும் சேம் அதே கான்செப்ட் தான். நீங்கள் ஐம்பது முட்டை எடுத்தாலும் அதே மெட்டீரியல் தான், எழுபது முட்டை எடுத்தாலும் அதே மெட்டீரியல் தான். குவான்டிட்டி வைஸ், அதாவது எண்ணிக்கை வைஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இது வந்து எழுபது முட்டைக்கு நம்ம இதில் என்ன சொன்னோமோ அதே சேம் எல்லாமே இதில் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருவோம். இது ஹையஸ்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து நூறு முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர் நம்ம கிட்ட இருக்கிறது. இதோட பாக்ஸோட திக்னஸும் சரி, குவாலிட்டி சரி, நீங்க மேனுவல் பாக்ஸ்லேயே வந்து நல்லா ஹெவியாக வேணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வந்து இந்த பாக்ஸ் தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதோட திக்னஸே வந்து தேர்ட்டி ஃபைவ் எம்எம் திக்னஸ்.
பாக்ஸோட திக்னஸ் நல்லா ஹெவியாக இருக்கும். லைஃப் டைம்ன்றது மினிமம் நீங்கள் த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ண முடியும். பர்ஃபெக்டாக வச்சுட்டிங்கன்னா மட்டும் போதும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற சின்ன லெவலில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்மியான கெப்பாசிட்டி யூஸ் பண்ணக்கூடிய இன்குபேட்டர்னா இதுதான். இதோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு முட்டை வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேட்ச் மாடல். அதாவது நான் ரெண்டுத்துக்கு வித்தியாசம் சொல்றேன். சிங்கிள் பேட்ச் இருக்கு, பேட்ச் பேட்ச் இருக்கு. இதுல என்னன்னா நீங்க ஒரு டைம் நீங்க முப்பத்தி ஆறு முட்டை வச்சுட்டீங்க அப்படின்னா இடையில முட்டை வந்தா வைக்க முடியாது. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேட்ச் தான். நான் வந்து மாசத்துக்கு ஒரு பேட்ச் தான் வைப்பேன், அதோட வந்து அடுத்த மாசம் தான் முட்டை வைப்பேன் அப்படின்றவங்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு இன்குபேட்டர் தான். சேம் கண்ட்ரோலர் தான், எல்லாமே சேம் அதே குவாலிட்டி தான். குவாலிட்டியில நம்ம எந்த காம்ப்ரமைஸும் பண்றது கிடையாது. கண்ட்ரோலுக்காக ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து அதை யூஸ் பண்ற மோட்டருக்கு ரெண்டு வருஷத்துக்கான வாரண்டி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கான ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்கள் கம்பெனிக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். மேஜர் ப்ராப்ளம் மிஷின் டெட் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சின்ன சின்ன இஷ்யூ பல்ப் ஏதாவது ஃபீஸ் பண்ணி அதை நீங்களே மாற்றிடலாம். வேற ஏதாவது இஷ்யூனா நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வாங்க நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்போர்ட்டட் வுட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து ரெண்டு டைப்ல வந்து ரொட்டேஷன் ட்ரே அவைலபிளா இருக்கு. இது வந்து இம்போர்ட்டட் வுட் கம்மி ஸ்டேஜில் பண்ணோம், கம்மியான முட்டை வைக்கிறவங்களுக்காக வந்து சின்ன லெவலில் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்து நம்ம அதை பண்ணி கொடுக்குறோம். இதே வந்து நீங்க பெரிய லெவலில் போயிட்டீங்க அப்படின்னா அதிகமாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ண உடனே முப்பது செகண்ட்ஸ் வந்து முட்டை திரும்பும். திரும்பிட்டு அது ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும். இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னால வந்து நம்ம எதுவுமே மேனுவலாக செய்ய வேண்டிய ஒர்க் இருக்காது. தண்ணி வைக்கிறதுக்கான ட்ரே கொடுத்துருவோம். ஒரு சின்ன இடம்னாலுமே உங்களுக்கு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லீக்கேஜோ ஒரு ப்ராப்ளமோ வரக்கூடிய எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஸ்லீப் போட்டு கொடுத்துருப்போம். ஒரு சின்ன லூஸ் கனெக்ஷன் வரக்கூடாதுக்காக நம்மளால எந்த அளவுக்கு வந்து ஒரு குவாலிட்டியாக பண்ணி கொடுக்க முடியுன்றத நம்ம பார்த்து பார்த்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இதுவே எவ்ரி டூ ஹவர்ஸ் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக திரும்பிடும். தண்ணி வைக்கிறதுக்கான தண்ணி வைக்கிறதுக்கான உங்க இடத்த உங்களுக்கு கொடுத்துருவோம். இதுலேயே வந்து ப்ளஸ் வந்து அது இல்லாமல் தெர்மோகோல் பாக்ஸுக்கு கீழே கீழே வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை ஒட்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் எந்த பாக்ஸ் எடுத்தாலுமே தெர்மோகோல் பாக்ஸ் எடுத்தாலுமே கீழே வந்து மைக்கா தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கும் வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது கஸ்டமருக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக இருக்குன்றதை பார்த்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து முப்பத்தி ஆறு முட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது முட்டை வைக்கக்கூடிய இன்குபேட்டர். இது வந்து பேட்ச் பேட்ச் மாடல் தான். இதில் வந்து நீங்கள் பேட்ச் பேட்சாக வச்சுக்க முடியும். நீங்கள் உதாரணத்துக்கு உங்களுக்கு நீங்கள் ஐம்பது முட்டை இன்குபேட்டர் வாங்கிட்டீங்க, உங்ககிட்ட வந்து ஒரு இருபது முட்டை தான் இன்னைக்கு இருக்குது. இல்லை ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு இருபது முட்டை வருதுன்னா நீங்கள் அந்த இருபது முட்டையை அதில் லோட் பண்ணிடலாம். லோட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த வாரம் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் லோட் பண்ணிக்கலாம். இது வந்து அடுத்த ஸ்டேஜுக்கான ஒரு இன்குபேட்டர். கெப்பாசிட்டின்றது நமக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் கெப்பாசிட்டி இருக்குது. இதில் ஐம்பதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மாடல் இருக்குது நம்மக்கிட்ட. அது வந்து சிங்கிள் பேட்ச் மாடல் தான், பேட்ச் பேட்ச் கிடையாது. நீங்கள் ஆட்டோமேட்டிக்கை பொறுத்த வரைக்கும் எந்த மாடல் எடுத்தாலுமே ஒன் இயருக்கான கண்ட்ரோலர் வாரண்டி வந்துடும், ரெண்டு வருஷத்துக்கான மோட்டர் வாரண்டி வந்துடும், ப்ளஸ் வந்து ரெண்டு வருஷத்துக்கான கம்பெனி பிளேஸ்டு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதுவும் சேம் அதே கான்செப்ட் தான். இதில் வந்து ஹேச்சிங் ட்ரே வந்து தனியாக செப்பரேட்டாக வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது முட்டைக்கான ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியான ஒரு பவர் கன்சப்ஷனில் ரன் பண்ணக்கூடிய ஒரு இன்குபேட்டர் தான். டோட்டலாகவே அதோட மொத்த பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா முப்பது வாட்ஸ் தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது முட்டைக்கான ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தெர்மோகோல் பாக்ஸில். இதுவும் சேம் அதே கான்செப்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே எழுபது முட்டையில் ரன் பண்ணக்கூடியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா மூவிங் ட்ரே இருக்கும், மேலே வந்து ஹேச்சிங் ட்ரே வந்து இது வந்து எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், துரு பிடிக்காது. உங்களுக்கு வந்து எந்த நாளத்துலுமே வந்து நல்லா உழைக்கும். உங்களுக்கு இதை நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம், நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஈஸி. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், துரு பிடிக்காது. உங்களுக்கு வந்து எந்த நாளத்துலுமே வந்து நல்லா உழைக்கும். உங்களுக்கு இதை நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம், நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு குஞ்சு பொறிக்கிறதுக்கும் மேலேயே இருக்கும். உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு என்ன அதாவது கஸ்டமருக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அதை ஃபேவராக அவங்களுக்கு ஏதாவது அவ்வளோ ஈஸியாக பண்ணி கொடுக்கணும் தான் நம்ம பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெர்மோகால் வேண்டாம் சார், எனக்கு கொஞ்சம் இன்னும் மிட் ரேஞ்ச் பட்ஜெட்டில் வேணும் அப்படின்றவங்களுக்காக நம்ம என்ன பண்ணி கொடுக்குறோம்னா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கில் நல்ல ஒரு குவாலிட்டியில் யூஸ் பண்ணுற எல்லா காம்பவுண்டும் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் அக்ரலிக்ஸ் கிளாஸ் போட்டு கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அவுட்லுக் பண்ணி கொடுக்குறோம். இண்டிகேட்டர் ரொட்டேஷனுக்கான இண்டிகேட்டர் ப்ளஸ் வந்து ஹீட்டருக்கான இண்டிகேட்டர் அந்த மாதிரி தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்து இண்டிகேட்டர்ஸ் வந்துடும். சேம் அதே எஸ்டிசி தௌசண்ட் கண்ட்ரோலர் தான். இதில் நிறைய வேரியன்ட் இருக்குது. இது மட்டும் நம்ம கிட்ட வேரியன்ட் கிடையாது. இது வந்து பல்பில் ரன் பண்ணக்கூடிய ஒரு வேரியன்ட். இது இதில் பல்பு ப்ளஸ் ஹீட்டர் டைப் இருக்குது. அந்த வேரியன்ட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சிம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வந்து ஒரு மாடல் காமிக்கிறேன். இதோட அவுட்லுக்காக தான் ஒர்க்கு வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம கிட்ட வாங்குற ஒவ்வொரு இன்குபேட்டருமே நீட்டாக பண்ணி கொடுப்போம். குவாலிட்டியும் சரி, அதோட ஹேச்சிங் ரிசல்ட்டும் சரி, நான் என்ன வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேனோ அந்த வார்த்தை அந்த இன்குபேட்டரில் நடக்கும் உங்களுக்கு, சரிங்களா? வந்து பார்த்தோன்னா ரெக்ஸ்னாப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஹை ஸ்பீடு யூஸ் கூடிய நல்ல ஒரு பிராண்டடான ஒரு ஃபேன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இதுலேயே சேம் அதே தான் ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு ஹெவி கேஜில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெல்டு மெஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து எக் ரொட்டேஷனுக்கான ஒரு ட்ரே கொடுக்குறோம். இதில் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஃபார்ட்டி வாட்ஸ் பல்ப் யூஸ் பண்ணுவோம். இதில் மட்டும் தான் தெர்மோகோலை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி வாட்ஸ் தான். ஆனால் இதே பிளாஸ்டிக் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டி வாட்ஸ் இல்லை சிக்ஸ்டி வாட்ஸ் வரும் உங்களுக்கு, சரிங்களா? அது மாடலை பொறுத்து, அதாவது அந்த கிளைமேட்டை பொறுத்து உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊரும் டெலிவரி இருக்குது. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது முட்டையில் மட்டும் தான் பேட்ச் பேட்ச் மாடல் வரும். இதே நீங்கள் வந்து ஐம்பது முட்டை எடுத்துட்டீங்கன்னா சிங்கிள் பேட்ச் மாடல் தான் வரும். இது எல்லாத்தோட ஹையஸ்ட் நம்ம வந்து ஒரு தெர்மோகோல் பாக்ஸ்லேயே வந்து ஹையஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், அதுவும் குறைஞ்ச பவர் கன்சப்ஷனில் நல்ல ஹெவியான ஒரு குவாலிட்டியில் தெர்மோகோல் பாக்ஸில் ஹெவியான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இன்குபேட்டர்னா இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு முட்டை வைக்கக்கூடிய ஒரு ஒரு ஹெவி பாக்ஸில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாக்ஸ் கூடிய ஒரு இன்குபேட்டர். சேம் அதே கண்ட்ரோலர் தான், எல்லாத்துக்கும் சேம் அதே டிட்டோ தான். எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண முடிய கிளாஸ்லேருந்து எல்லாமே இன்க்ளூடாக கொடுத்துரும். பாக்ஸோட குவாலிட்டின்றது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. ஹை ஸ்பீடுக்கான ஒரு டிசி ஃபேன் கொடுத்துருக்கோம். ரெண்டுமே வந்து முப்பது வாட்ஸ் பவர் கன்சப்ஷன் தான். மினிமம் நைன்ட்டி அதாவது eighty five percent result confirm கேரண்டடாக இருக்கும். இன்குபேட்டரோட குவாலிட்டி தான் ரிசல்ட்ன்றது, சரிங்களா? முட்டையோட குவாலிட்டி நல்லா இருந்தாலுமே இன்குபேட்டரோட குவாலிட்டி சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வராது. அதுதான் உங்களுக்கு முக்கியம். நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து குவாலிட்டி குவாலிட்டின்றது இன்குபேட்டர்லையும் தேவைப்படுது, முட்டையிலையும் தேவைப்படுது. ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். நாங்கள் எங்கள் இன்குபேட்டரில் நூறு சதவீத ரிசல்ட் நிறைய எடுத்திருக்கோம். எங்களோட ஃபீட்பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வெப்சைட்டில் இருக்குது, எங்களோட ஃபேஸ்புக் பேஜஸில் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜஸில் இருக்குது, யூடியூப்ல இருக்குது. நீங்கள் எங்கே போயிட்டு பழனி இன்குபேட்டர் கூகுளில் போய் செக் பண்ணி பாருங்கள், என்னோட ஃபுல் லிஸ்ட்டு உங்களுக்கு வரும், சரிங்களா?
ஏன்னா நம்ம வந்து பொய் சொல்லி சேல்ஸ் பண்ணுற அவசியமே கிடையாது. உண்மையை மட்டும் தான் சொல்கிறோம். ரிசல்ட்டு நாங்கள் சொன்ன மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆன் டைம் சப்போர்ட் இருக்கும். ஒரு மேக்ஸிமம் ஒரு நைன் ஓ கிளாக் மேலே நீங்கள் கால் பண்ணுங்கள். அது வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சண்டே வந்து ஷாப்லேயும் மேக்ஸிமம் வந்து நீங்கள் நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க கூகுள் மேப்பில் லொக்கேஷன் இருக்குது, பழனி இன்குபேட்டர் தான். இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் என்ன வாட்ஸ்அப்புக்கு போனீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்கள் பேர் எந்த ஒரு எனக்கு மெசேஜ் பண்ணினா என்னோட ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? நீங்கள் அதிலே போய் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து எண்பத்தி நாலு முட்டை வச்சுக்க முடியும். ஒரு எண்பத்தி நாலு முட்டை ஷட்டரு, எண்பத்தி நாலு முட்டை ஹேச்சரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் பேட்ச் மாடல் இது. சரிங்களா? இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே இம்போர்ட்டட் வூட்ல யூஸ் பண்ணியிருக்கோம். குவாலிட்டியும் சரி, ஹேச்சிங்கும் சரி பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மோட்டருக்கு வந்து டூ இயர்ஸ்க்கான மோட்டருக்கான வாரண்டி கொடுத்துரும். நீங்கள் தெர்மோகோல் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அதாவது எனக்கு வந்து பவர் ஃப்ளக்சுவேஷன் நிறைய இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கம்மியான ஒரு வாட்ஸில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்காக இத்தனை மாடல் வந்து நம்ம கொடுக்குறோம். நம்ம கிட்ட இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து உங்கள் ஃபார்முக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி தேவைப்படுதோ அது எல்லாமே நம்ம கிட்ட அந்த மாடல் இருக்குது. இது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு இன்குபேட்டர். இப்போ இப்போ தான் நீங்கள் பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக நம்ம இவ்வளோ மாடல் கொடுத்துருக்கோம். சிம்பிளாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், நல்ல பொறிப்பு திறன் இருக்கணும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கணும். இதுதான் எங்களோட ஃபுல் நோக்கம். சரிங்களா? வேலூரில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து வேலூரில் மெயின் சிட்டியில் இருக்கோம். நம்ம அவுட்டர்லாம் கிடையாது, மெயின் சிட்டியில் இருக்கோம். நீங்கள் எங்கே இருந்தாலுமே வேலூரில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் அதர் ஸ்டேட்டுக்கும் கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஊருக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. கஸ்டமர் சொல்கிற டிரான்ஸ்போர்ட்டு கொரியர் மட்டும்தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது எல்லாமே மேனுவல் ப்ளஸ் ஆட்டோமேட்டிக். இதுலேயே வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ரொட்டேஷன் டைப் இருக்குது, டில்டிங் டைப் இருக்குது. அதை நான் இன்னொரு மாடல் உங்களுக்கு காமிக்கிறேன், சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல்லி ஆட்டோமேஸ்டு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்காக ஒரு இன்குபேட்டர் நம்ம கிட்ட நூறு முட்டை இருக்குது. அதாவது டில்டிங்கில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா minimum sixty, hundred, two hundred, three hundred, four hundred, five hundred, six hundred சொல்லிட்டு அதில் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. நீங்கள் அதே வந்து ரொட்டேஷன் டைப் எடுத்துட்டீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைவுட்ல கொடுக்குறோம். ஃப்ளைவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பக்காவாக பெயிண்டிங்லாம் வந்து பக்காவாக இருக்கவங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கோட நம்ம பக்காவாக பண்ணி கொடுக்குறோம். என்ன ரீசன்னா நான் எனக்கு இன்குபேட்டர் ஒரு இன்குபேட்டர் பர்ச்சேஸ் பண்ணால் என்ன குவாலிட்டியில் எதிர்பார்க்குறனோ அந்த மெட்டீரியல் தான் உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால குவாலிட்டியில் நாங்கள் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறது கிடையாது. நீங்கள் லைவ்ல வந்து செக் பண்ணி பார்க்கலாம், வாங்கினதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். உங்கள் கிட்ட இருக்கிற ஒவ்வொரு ஃபீட்பேக் எடுத்து தான் இன்றைக்கி நம்ம இவ்வளோ அப்டேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டி ஆஃப் இன்குபேட்டரை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபார்மை டெவலப்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பழனி இன்குபேட்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டைம் சப்போர்ட் இருக்கும். ஃபுல் டைம் உங்களுக்கு கேரண்டீடாக உங்களுக்கு அஷ்யூரிட்டியாக இன்குபேட்டருக்கு ஹேச்சிங் வர மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு ஆன் டைம் சப்போர்ட் இருக்கும், ஆன் டைம் ஸ்பேர்ஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எந்த டைமில் எந்த டவுட்னாலும் நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் ஏன் பெரிய இன்குபேட்டர் மட்டும் பண்ணாமல் சின்ன இன்குபேட்டரும் கொடுக்குறோம் அப்படின்னா எங்களுக்கு எல்லா கஸ்டமருமே எங்களுக்கு தேவை. என்ன நம்பி ஒரு சின்ன இன்குபேட்டர் ஆர்டர் கொடுக்குறாங்கன்றப்போ பெரிய இன்குபேட்டர் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கும் அதே ரெஸ்பான்சிபிலிட்டி தான். ஒரு ஆயிரத்தி எழுநூறுபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு நீங்கள் ஒரு இன்குபேட்டர் வாங்கினாலும் அவங்களுக்கும் அதே ரெஸ்பான்சிபிலிட்டி தான். இங்கே ப்ரைஸ் பிரச்சனை கிடையாது. எனக்கு தேவை ஒரு கஸ்டமர், அவங்களுக்கு நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறோம்.
நீங்கள் ரொட்டேஷன் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வேரைட்டி நிறைய இருக்குது. இதில் பல்பு ப்ளஸ் ஹீட்டர் டைப் இருக்குது. நிறைய மாடல்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி மீட்டரே கொடுக்குறது இல்லையா சார், உங்களுக்கு உள்ள எவ்வளோ ஈரப்பதம் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம ஏன் அதை கொடுக்குறது இல்லைன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அதில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ப்ராப்ளம்ன்றத விட நீங்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு சில விஷயங்களை வந்து எல்லாருக்கும் தெரியும், சில விஷயங்களை வந்து தெரியாது. நான் சிம்பிளாக உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு controller of set of humidity meter வந்து நிறைய ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி பீஸில் வந்து நம்ம வெளியிருந்து வாங்குறோம். அப்படி வாங்குறப்ப எல்லா பீஸுமே ஒரே மாதிரியான அக்குரேசியே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதில் எது அக்குரேசின்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இதுதான் இருக்கிற உண்மையான விஷயம். இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி ரேட்டு தான். இது எங்களுக்கு கொடுக்கறதுல ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இப்போ நான் உங்களுக்கு சிம்பிளாக காமிக்கிறேன் பாருங்க. இதில் பாருங்க அறுபத்தி ஆறு இம்யூனிட்டின்னு காமிக்குது. இதில் பாருங்க ஐம்பத்தி எட்டுன்னு இம்யூனிட்டின்னு காமிக்குது. இதில் பாருங்க ஐம்பத்தி நாலுன்னு காமிக்குது. இதில் பாருங்க ஐம்பத்தி அஞ்சுன்னு காமிக்குது. இதில் பாருங்க ஐம்பத்தி ஆறுன்னு காமிக்குது. நாற்பத்தி ஒம்போதுன்னு காமிக்குது. இந்த டைப்பும் நம்ம கிட்டே இருக்கு. இது ஹெச்எஃப்டிசி டூன்னு சொல்லுவாங்க. ஹெச்எஃப்டிசி ஒன்று இருக்கு. நாங்களாம் இதை பல்க்கு பல்காக வாங்கி கொடுக்குறோங்க. இதை நம்பிலாம் வந்து உள்ள ஈரப்பதத்தெல்லாம் நீங்கள் செக் பண்ணவே முடியாது. நான் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட பழைய வீடியோவில் போய் பாருங்க, எல்லா மாடலுக்கும் இந்த இந்த இம்யூனிட்டி மீட்டர் வந்து கொடுத்துருக்கோம். இதனால வந்து உங்களுக்கு யூசேஜ் கிடையாது. வேணும்னு சொல்றீங்களா, கண்டிப்பாக கொடுக்குறோம். நாங்கள் கொடுக்க மாட்டோம்லாம் சொல்ல. ஆனால் இதை நம்பி உள்ள இருக்கிற ஆச்சிங்க்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது, சரிங்களா? ஏன்னா இது வந்து ரொம்ப மட்டமான ரேட்டில் வரதுனால அதுக்கான குவாலிட்டி தான் அவங்க கொடுப்பாங்க. இதெல்லாம் ஹையர் அண்ட் மாடல் கிடையாது, சரிங்களா? நம்மளே வந்து இதை கரெக்ஷன் பண்ணி ஏகப்பட்ட விஷயத்தை செக் பண்ணி தான் உங்களுக்கு பல்பு பிளஸ் ஹீட்டர் டைப்பில் கொடுக்குறோம். இதை நம்பி நாங்கள் கொடுக்கறதில்ல. உங்களுக்கு வேணும்னு சொல்றீங்களா, நாங்கள் கொடுக்குறோம், எந்த சார்ஜஸும் வேண்டாம். ஆனால் இதை நம்பி உள்ள ஈரப்பதத்தையும் ஈர டெம்பரேச்சரும் செக் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால இது ஒரு விஷயம். கண்ட்ரோலர்ஸ்னு வரும்பொழுது நம்ம வந்து ஒரு வெரைட்டி ஆஃப் கண்ட்ரோலர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கஸ்டமரோட தேவையை பொறுத்து அது சேஞ்ச் ஆகும், சரிங்களா? ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்கும் இந்த டுவெல் ஜீரோ நைன் அப்படின்ற ஒரு கண்ட்ரோலர் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதோட குவாலிட்டி வந்து ஃபியூச்சரில், அதாவது நான் பாஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. இன்றைக்கி வரக்கூடிய கண்ட்ரோலர் வந்து குவாலிட்டி ஆஃப் ரேஞ்ச் வரல. நம்ம அந்த ரீசனுக்காக தான் இதில் இது வேணான்ற ஒரு காரணத்துக்காக தான் எஸ்டிசி தௌசண்ட் யூஸ் பண்ணுறோம். இதோட குவாலிட்டி பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கான வாரண்டியும் கொடுக்குறோம். இதில் யூஸ் பண்ண காம்பவுண்ட் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். நான் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை எனக்கு இந்த கண்ட்ரோலர்ஸ்லாம் வேண்டாம், எனக்கு இன்னும் ஹையர் அண்ட் மாடல் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இண்டஸ்ட்ரியலில் யூஸ் பண்ணக்கூடிய கண்ட்ரோலர் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப் ஜீரோவில் ரெண்டு மாடல் வச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரவுண்ட் ஆஃப் வேல்யூ வரும், இது வந்து டெசிபல் வேல்யூ வரும் உங்களுக்கு, சரிங்களா? ரெண்டுமே வந்து காஸ்ட் வைஸில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இது இல்லாமல் நம்மக்கிட்ட இன்னொரு பிராண்ட் ஒன்று இருக்குது, செலக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இது வந்து நம்மளோட இன்குபேட்டர்ஸில் பல்பு ப்ளஸ் ஹீட்டர் டைப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், உங்களால் வந்து பார்க்க முடியும், சரிங்களா? இது எல்லாமே வந்து கஸ்டமரோட தேவையை பொறுத்து நம்ம என்ன பண்ணுறோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி கண்ட்ரோலர்ஸ் வேணுன்றீங்களோ நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஆனால் நம்ம டிஃபால்ட்டாக வந்து எல்லாத்துக்குமே இந்த கண்ட்ரோலர் தான் கொடுப்போம். குவாலிட்டி நல்லா இருக்கும், அதுக்கு நாங்கள் அஷ்யூரிட்டி கொடுக்குறோம், பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த கண்ட்ரோலர் என்ன வேலை செய்யுதோ அதே வேலையை தான் இந்த வேலையை செய்யும், இந்த கண்ட்ரோலர் செய்யும்.
இல்லை எனக்கு அவங்க சில பேருக்கு வந்து அது வேண்டான்றதுனால நம்ம அந்த கண்ட்ரோலர் போட்டு கொடுக்குறோம். இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற கண்ட்ரோலரோட லிஸ்ட்டு. இது எப்படி ஆர்டர் பண்ணுன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோன்னா எல்லாம் ஆன்லைன் பேமெண்ட் தான். நம்ம வந்து ஜிஎஸ்டி இருக்குது, ப்ளஸ் வந்து எம்எஸ்எம்இ பதிவு பண்ணி வச்சுருக்கோம். ஜிஎஸ்டி பில்லும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம நிறைய பேங்க்ஸுக்கு வந்து பேங்க் லோன் எடுக்கிறதுக்காக ஜிஎஸ்டி பில் கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் வந்து ஆன்லைன் பேமெண்ட் தான். நீங்கள் நேரில் வரீங்கன்னா நேரில் பார்த்துட்டு கேஷ் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை நீங்கள் வெளியூர்லேருந்து ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் தான். ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரியான டீட்டெயில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெடி ஸ்டாக் இருக்குது, அன்றைக்கே ஸ்டாக் இருக்குன்னா ஃபுல் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பண்ணிட்டீங்கன்னா நம்ம அன்றைக்கே ஷிப்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை ஸ்டாக் இல்லை அப்படின்னா அது வந்து டேஸை பொறுத்து சேஞ்ச் ஆகும். சரிங்களா? அன்றைக்கி அன்றைக்கி என்ன சுச்சுவேஷன் இருக்குன்றதை பொறுத்து அந்த டேஸை சொல்லிவிடுவோம். இனிஷியலாக வந்து தெர்மோகோல் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் தௌசண்ட் ருபீஸ் வந்து இனிஷியலாக பேமெண்ட் பண்ண சொல்லுவோம். பிளாஸ்டிக்கு கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக மேனுவலை பொறுத்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இங்கிருந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணதுலேருந்து பேலன்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி இன்குபேட்டர் அனுப்புகிறேன் அப்படின்னா ஒரு ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. பேமெண்ட் பண்ணி த்ரீ டேஸ் கழிச்சு இன்றைக்கி அனுப்ப போகிறோன்னா இன்றைக்கி பில் போட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக எவ்வளோ அனுப்பணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். கொரியர் சார்ஜஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்து கஸ்டமர் தான் வரும். எம்எஸ்எஸ்ல புக் பண்ணுறதா இருந்தால் லோக்கல் டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸும் வரும். உங்களுக்கு வந்து அதை உங்களுக்கு நான் பில்லில் போட்டு உங்களுக்கு அடிஷனலாக ஆட் பண்ணி கொடுத்துருவோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் எல்லா ஊருக்கும் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமல் எப்படி யூஸ் பண்ணுன்ற full support video, guidance video பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டு ஹேச்சிங் பண்ணி முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பண்ணணுன்றதை நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது இல்லாமல் ஸ்பேர்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம சின்ன மெட்டீரியல்லேருந்து அஹீரன் மாடல் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ஸ்பேர்ஸும் இருக்குது. பல இன்குபேட்டர் செய்யக்கூடிய கம்பெனிஸ்க்கு வந்து நம்ம ஸ்பேர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் இல்லாமல் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி உங்கள் ஃபார்ம் போகுது அப்படின்னா அதுக்கான ஒரு இன்குபேட்டர்ஸ் இருக்குது. அந்த இன்குபேட்டர்ஸும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றொரு வீடியோவை சந்திக்கிறேன். Thank you.